யாழில் கடத்தப்பட்ட யுவதி, வெளியான பரபரப்பான காணொளி, போலீசார் தீவிர தேடுதலில். அர்ச்சுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர், சபையில் கடும் கூச்சல். சிங்கள பேரினவாதிகளின் செயற்பாட்டினால் கோரப்பட்ட தமிழீழம், ரிஷாட் பதியுதீன் தெரிவிப்பு. சமல் ராஜபக்ஷ மேற்கொண்ட மோசடி, சபையில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. நல்லூரில் அசைவ உணவகம், கௌரவத்தினை பெரும் தகுதியினை இழந்த யாழ் மாநகர சபை, பார்த்திபன் காட்டம். கிரேக்கத்தில் 6.1 மேக்னடியூட் அளவில் நில அதிர்வு. நேற்றைய தினம் தெல்லிப்பழை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இளவாலை சந்திக்கு அருகாமையில் யுவதி ஒருவர் கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்துள்ளனர். பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை போலீஸ் நிலையத்துக்கு சென்றனர். இதன்போது அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவரும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெண் வீட்டாரின் கட்டாயத்தின் பேரில் இந்த வழக்கு மல்லாகம் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வழக்கை விசாரித்த மல்லாகம் நீதிமன்றம் இருவருக்கும் திருமண வயது வந்துவிட்டதால் அவர்களை பிரிக்க முடியாது, அவர்களது விருப்பம் போல சேர்ந்து வாழலாம் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றி கடத்தி சென்றுள்ளனர். இந்த நிலையில் இதுகுறித்து தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் காயமடைந்த இளைஞன் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளை மேற்கொண்ட தெல்லிப்பளை போலீசார் குறித்த இளைஞனை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் யுவதியை கடத்தி செல்லும் காணொலியானது அந்த பகுதியில் காணப்படும் CCTV கேமராவில் பதிவாகியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் வசிக்கும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய முடியாது என பிரதேசவாதம் பேசும் அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் உரை இருப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சபையில் உரையாற்றிய அர்ச்சுனா, தான் எப்போதும் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு தெற்குக்கு செல்லக்கூடாது என கூறியதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் அவ்வாறு கூறியதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தமைக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் எனவும் அர்ச்சுனா குறிப்பிட்டார். இதனையடுத்து உரையாற்றிய அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி, ஆனையிறவு உப்பளத்தின் முகாமையாளர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்பதால் அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்யுமாறு அர்ச்சுனா கூறுவதாக சுட்டிக்காட்டினார். முகாமையாளராக பணியாற்றுபவரின் மொழி ஒன்றாக இருப்பினும் மதம் ஒன்றாக இருப்பினும் அர்ச்சுனா பிரதேசவாதம் பேசுவதாக அமைச்சர் கூறினார். இதனையடுத்து எழுந்த அர்ச்சுனா தனது மனைவி பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர் எனவும் தான் பிரிவினைவாதம் பேசுபவர் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். தனிநாடு கோரி ஒரு இனம் போராடிய வரலாற்றை இந்த நாடு கொண்டுள்ளது என்றும் நாட்டில் உள்ள சிங்கள பேரினவாதிகளுடன் வாழ முடியாது என தமிழீழத்துக்காக அந்த இனம் பல உயிர்களை வழங்கியுள்ளதாகவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாட் பதியுதீன் கடுமையாக உரையாற்றியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தமிழீழத்துக்கான மற்றும் தமது மண்ணுக்கான போராடி உயிரிழந்த இனத்தின் வரலாற்றை இந்த நாடு கொண்டுள்ளது. சைனட் குப்பிகளை அணிந்து கொண்ட போராட்டம் அது. 30,000 தொடக்கம் 40,000 மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தமிழர்களும் சிங்களவர்களும் இராணுவத்தினரும் இதில் கொல்லப்பட்டனர். அப்பாவி முஸ்லிம் மக்கள் அகதிகளாக்கப்பட்டனர். இதனை மறந்து இன்று நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேசலாம். ஆனால் மக்களினுடைய வேதனைகள் உள்ளங்களில் இருந்து கொண்டே இருக்கின்றன. மேலும் இதுவரையில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தொடர்பில் எந்தவிதமான அறிக்கையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்களும் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களே. மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டிய தேவை எமக்கும் உள்ளது. அப்படியென்றால் எதிர்க்கட்சியை பக்கசார்பாக பார்ப்பது நியாயமில்லாத ஒன்று. அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் அசம்பந்தமாக செயற்படுகிறது. பாதுகாப்பு இந்த நாட்டில் சீராக இருந்தால் பயமில்லை. ஆனால் நமது நாட்டில் சாதாரண மக்களும் கொல்லப்படுகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு சபாநாயகருக்கு இருக்கிறது. ஆனால் சபாநாயகரோ ஒரு பொம்மை போல இருக்கின்றார். ஒரு நாள் கூட எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை கேட்காத சபாநாயகரை முதன் முதலாக நாங்கள் பார்க்கின்றோம். 24 வருடங்களாக நாடாளுமன்றத்தில் இருந்தும் இப்படிப்பட்ட ஒரு பொம்மை சபாநாயகரை பதவி வகிக்கவில்லை என கடும் தொனியில் கருத்து தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ அரசியல் நண்பர்களுக்கு எந்தவித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது எம்பிலிப்பிட்டியவில் உள்ள வளவை வலயத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வளவை வலயத்தில் மகாவலி நிலங்களை வழங்கும் செயல்முறையை மறுபரிசீலனை செய்து எந்தவொரு உற்பத்தி பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தப்படாத நிலங்களை கையகப்படுத்துமாறு ஹேஷா விதானகே அரசாங்கத்தை வலியுறுத்தினார். மேலும் இந்த நிலங்கள் உண்மையில் பயிர் செய்யும் அல்லது சாத்தியமான திட்டங்களை தொடங்க நம்பும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் கூறினார். இதேவேளை சில நிலங்கள் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட நிலங்கள் குறித்து புகார்கள் வந்தால் விசாரணைகள் தொடங்கப்படலாம் எனவும் காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை துணையமைச்சர் சுசில் ரணசிங்க இதன்போது தெரிவித்துள்ளார். நல்லூர் கந்தசுவாமி ஆலய நிர்வாகத்தினால் வழங்கப்படும் உயரிய கௌரவத்தினை பெற்றுக்கொள்ளும் தகுதியினை யாழ் மாநகர சபை இம்முறை இழந்துவிட்டதாக மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்டுள்ள முகநூல் பதிவில், நல்லூர் கந்தசுவாமி கோயில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ள நிலையில் ஆலய சம்பிரதாய முறைப்படி முதலாவது காளாஞ்சி யாழ்ப்பாணம் மாநகர சபையினருக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு வழங்கப்படவுள்ளது. வருடா வருடம் பாரம்பரிய முறைப்படி நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தானத்தினால் யாழ் மாநகர சபைக்கு வழங்கப்படுகின்ற இவ் உயரிய கௌரவத்தினை பெற்றுக் கொள்ளுகின்ற யாழ் மாநகர சபை அதற்கு ஏற்றால் போல் ஆலயத்தின் புனித தன்மையினை பேணி பாதுகாத்து வந்தது. அந்த புனித தன்மையினை முன்னாள் ஆணையாளர்களாக இருக்கட்டும், முன்னாள் முதல்வர்களாக இருக்கட்டும், அவர்கள் தொடர்ந்தும் அந்த புனித தன்மையினை பேணி வந்தார்கள். நல்லூர் கந்த பெருமானின் பெருந்திருவிழாவுக்கான யாழ் மாநகர சபைக்கு காலாஞ்சி வழங்கும் நிகழ்வுக்காக யாழ் மாநகர சபை வாழை தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு அந்த பகுதி எங்கும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு அந்த பகுதியின் புனிதத்தன்மை பேணப்படும். இது நடைமுறை. ஆனால் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை காலாஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெறவுள்ள நிலையில் இம்முறை மாநகர சபைக்கு முன்னால் ஒரு அசைவ உணவகத்தினை வைத்துக் கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை யாழ் மாநகர சபை செய்ய உள்ளது மிக வேதனையான விடயம். முன்னாள் மாமிசக்கடை யாழ் மாநகர சபை வாசல் தொடக்கம் நிறைக்குடம், வாழைத்தோரணம், மஞ்சள் தண்ணி விசிறல் என்று காலாஞ்சி நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள். அந்த வகையில் நல்லூர் கந்தசுவாமி கோயில் நிர்வாகத்தினால் வழங்கப்படுகின்ற அவ்வுயரிய கௌரவத்தினை பெற்றுக்கொள்ளும் தகுதியினை யாழ் மாநகர சபை இம்முறை இழந்துவிட்டது. இன்னமும் நாட்கள் இருக்கின்றன. இவ்விடயத்தில் யாழ் மாநகர சபை உடனடியாக செயற்பட்டு யாழ் மாநகர சபையின் கௌரவத்தினை மீள் நிறுத்த வேண்டும். இவ்விடயத்தில் மாநகர சபை தன்னுடைய அசமந்த போக்கினை தொடர்ந்து கடைபிடிக்காமல் பாரம்பரிய முறைப்படி எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நல்லூர் கந்த பெருமானினால் வழங்கப்படுகின்ற உயரிய கௌரவத்தினை பெற்றுக் கொள்வதற்கு ஏற்ற வகையில் தங்களை தகுதியுடையவர்களாக நிரூபணம் செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிரேக்கத்தில் 6.1 மேக்னிடியூட் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வானது இஸ்ரேல், எகிப்து, சைப்ரஸ் ஆகிய நாடுகளிலும் உணரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உள்ளூர் நேரப்படி காலை 6:19க்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நில அதிர்வை அடுத்து கிரேக்கத்துக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. மேலும் கிரீட் கடற்கரை பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் வருவதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.